விருச்சிகம் ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய அடுத்த சில நாட்கள் எப்பேற்பட்ட அற்புதமான நாட்களாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் கிருஷ்ண பகவானுடைய ஜெயந்தி அப்படிங்கிறது வருது. கிருஷ்ண பகவானை அன்னைக்கு மனமாற பிரார்த்தனை செய்யுங்க, வெண்ணெய் சாற்றி அவருக்கு வழிபடுங்க. அன்னைக்கு அதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி கருப்பு கொண்ட கடலையில் சுண்டல் செஞ்சு நெய்வேத்தியமாக படைச்சி விநாயகரை வணங்க சகல விதமான நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். சரி, இப்போ நாம் இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலனுக்கு வருவோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிகம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, அர்த்தாஷ்டம ராகுவோட பிடி அப்படிங்கிறது உங்களை ரொம்ப வலுவாக பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பத்தில் ஒரு பாவி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பாவியாக பத்தாம் இடத்துல கேது அப்படிங்கிறவர் இருக்கார். தொழில் ரீதியாக பத்து ரூபா வருமானம் அப்படிங்கிறது வந்தாலும் இந்த அர்த்தாஷ்டம ராகு உங்களை படாத பாடு படுத்திட்டாரு. அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இந்த ஒரு மாதத்தில் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. ஆனால் எல்லாத்த விட முன்னாடி நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு தான். ஒரு பத்து ரூபா வருது, ஆனால் எங்கே போகுதுன்னே தெரியலை.
நானும் வேலைக்கு போகிறேன், நல்லபடியாக சம்பாதிக்கிறேன், தொழில் ஒன்று வச்சுருக்கேன், பத்து ரூபா வருமானம் வருது. ஆனால் பத்து பைசா கூட மிச்சம் இருக்க மாட்டேங்குதே. பத்து ரூபா ஒரு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு மாத கடைசியில் இந்த மாதத்தோட மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீரோலையோ பொட்டிலையோ ஒரு ஆயிரம் ஐநூறு கூட என்னால் சேர்த்து வைக்க முடியலை. காசு வர்றது தெரியுது, ஆனால் போகிறது தெரியவே இல்லை. தலைகீழ நின்று தண்ணி குடித்து தம்பட்டம் அடித்து நாம் உழைச்சி ஓடா தெஞ்சு ச சம்பாதிச்சாலும் மாத கடைசியில் கடன் தான் மிச்சம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளேயே நீங்கள் வருவீங்க. அந்த அளவுக்கு நிலமை அப்படிங்கிறது மோசமாக போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா மெயின் காரணம் அர்த்தாஷ்டம ராகு தான். காசு பூரா செலவாகி போகுது. இந்த மாதம் உங்களுக்கு அப்படி இருக்க போகிறது கிடையாது, கவலைப்பட வேண்டியது கிடையாது. பத்து பத்து ரூபா கடன் வாங்கி வச்சுருந்துருப்பீங்க. திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா கடன் ஒரு பெரிய தொகையாக இருந்திருக்கும். சில்லற சில்லறாக வாங்கின மாதிரி தான் தெரியும், பெருசாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டவங்களுக்கு கடன் எல்லாத்தையும் அடைச்சி பத்து ரூபா இந்த ஒரு ஆகஸ்ட் மாதம் முடியும் போது என்கிட்ட மிச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன் அப்படின்னா சனி பகவான் வந்து அஞ்சாம் இடத்துல பலமடைஞ்சார் இல்லைங்களா? இந்த அஞ்சாம் இடத்துல சனி பகவான் பலமடைஞ்சிருக்கும் போது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து இந்த குலதெய்வ பிரார்த்தனை அப்படிங்கிறது எல்லாமே மறந்துட்டோம். குலதெய்வத்தை போயிட்டு தயவு செஞ்சு விழுந்து வணங்குங்க. குலதெய்வ கோவிலுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போங்க. ஒரு பொங்கல் வச்சு வணங்கிட்டு வாங்க, விளக்கு போட்டு வாங்க, வணங்கிட்டு வாங்க. இல்லை அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். குலதெய்வத்தை நீங்கள் குளிர்விச்சிங்க அப்படின்னா, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை முறையாக செஞ்சீங்க அப்படின்னா அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துருவார். நிறைய பேர் அதை செய்கிறது கிடையாது. எல்லாம் வேலை வெட்டின்னு வெளியூரில் செட்டில் ஆகி போயிட்டோம். கிராமத்தில் குலதெய்வம் எங்கே இருக்குன்னே சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாதவங்க கூட குலதெய்வ பேரை சொல்லி வணங்கி அமாவாசை நாட்களில் பௌர்ணமி நாட்களில் ஒரு நாலு பேருக்கு குலதெய்வ பேரை சொல்லி வணங்கிட்டு அன்னதானம் அப்படி அப்படிங்கிறத பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் முன்னுக்கு வர முடியும். இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு லாப வீட்டில் இருக்கார். ராசிக்கு மட்டும் அவர் அதிபதி கிடையாது, ஆறாம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அவர் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதாவது கன்னி செவ்வாய் கட கடலும் வற்றும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அது லாப வீடு அப்படிங்கிறதுனால கடல் போல் வாய்ப்புகள் அப்படிங்கிறது தேடிக்கிட்டு வரும். நீங்கள் என்னவாகணும்னு நினச்சிங்களோ அதுவாகவே மாறுவீங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு லட்சியம், நோக்கம் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுப்பார். அதே மாதிரி பழைய பாக்கி அப்படிங்கிறது வசூலாகும். ரொம்ப திடீர்னு ஜீரோக்கு வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, நல்லா தாங்க வாழ்க்கை ஓடுனுச்சு, என்னமோ தெரியல, எவன் கண்ணு பட்டுச்சோன்னு தெரில, ஏதாவது செய்வன கோளாறு இருக்கா இல்லை டிஸ்டி இருக்கா என்ன ஏதுன்னு தெரிலங்க. அப்படி புலம்புனவங்களுக்கு கூட வாழ்க்கை ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போக போகுது. அதே மாதிரி அலுவலக பணிகள் அப்படிங்கிறது ரொம்ப துரிதமாக நடக்கும். அதே மாதிரி நீங்கள் அலுவலகத்தில் எல்லாராலையும் மதிக்கப்படக்கூடிய ஒரு நபராக, பாராட்டப்படக்கூடிய நபராக நீங்கள் விஸ்வரூபம் எடுப்பீங்க. மேல்மட்ட அதிகாரிகளாக இருக்கட்டும், ஒரு மேனேஜர் லெவலில் இல்லை ஒரு ஓனர் லெவலில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், அலுவலகத்தோட முக்கியமான பிரச்சனை அப்படின்னா இவன்கிட்ட சொன்னால் தீர்த்துருவான்டா அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் மேலே ஒரு அதீத நம்பிக்கை அப்படிங்கிறது வரும். அதனால் உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். பொறுப்புகள் அப்படிங்கிறது கூடும். ஏகப்பட்ட வேலை இருக்கும். அவன் அவன் அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போயிறான், நம்ம ஆஃபீஸை விட்டு போக ஏழு மணி ஆகுது. அவ்வளோ வேலையை கொடுக்குறாங்களே, அவ்வளோ ஒரு பணிச்சுமை போட்டு உங்களை வாட்டும். ஆனால் அது உங்கள் மேலே வைக்கப்பட்ட அந்த நன்மதிப்போடைய ஒரு வேலை அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் நிறையா இருக்கும். இந்த மாதத்தில் நிறைய அலுவலக ரீதியாக வெளியூர் போக வேண்டியது இருக்கும். அதனால் உங்களுக்கு நல்லதொரு பெயர் தான். அலைச்சல் இருந்தாலும் அதற்கு உண்டான ஒரு பலா பலன்கள் அப்படிங்கிறத நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த விதமான ஒரு மாற்றம் அப்படிங்கிறதும் கிடையாது. அதே மாதிரி மாதம் தொடங்கி மூன்றாம் தேதி கடகராசிக்கு புதன் பகவான் பெயர்றாரு. அதாவது எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியான புதன் பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போயிட்டு சூரியனுடைய சேர போகிறாரு. புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தையும் கொடுப்பாரு. இதுதான் வந்து அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பசங்க யாராவது வேலை படிச்சுட்டு வேலைக்கு முயற்சி செஞ்சிட்டு இருந்தாங்க, ஒரு போட்டித் தேர்வு எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி நீங்களே அரசாங்கத்தில் ஒரு டெம்பரவரியாக இருக்கேன், ரொம்ப நாளாக பர்மனெண்ட் போடுவாங்கன்னு சொல்லிட்டு இப்படியே ஓட்டி விட்டேன், வேறு இடத்துக்கு போகவும் மனசு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ மேலே உள்ள அதிகாரிகளை பிடிச்சி ஒரு பர்மனெண்ட் ஆவதற்கு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அது இந்த ஒரு காலகட்டத்தில் உடனே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சனி பகவான் வந்துட்டு பலம் இழந்துட்டார். எங்கே அப்படின்னா அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய வீட்டில் அவர் பலம் இழந்து போயிருக்காரு. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூர்வ பாவங்கள் அப்படிங்கிறது உங்களை லேசாக கொஞ்சம் வாட்டும். அதாவது முன்னோர்கள் பாவம் செஞ்சாங்க அப்படின்னா நான் சொல்ல வரல, எந்ததொரு பாவமாவது நீங்கள் செஞ்சிருந்தீங்க அப்படின்னாலும் அந்த பாவங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கழியணும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆடிப்பெருக்கு வருது. ஏதாவது ஒரு நதி, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓடக்கூடிய ஏதாச்சும் ஒரு நதி, அங்கே போயிட்டு நீங்கள் நல்லா தலை முழுகுங்க. ஏன்னா இந்த ஆடிப்பெருக்கு தலை முழுகிறது அப்படிங்கிறது பூர்வ ஜென்ம பாவங்கள் அப்படிங்கிறது கழிக்கும். அதை செஞ்சுட்டு அன்றைய தினம் ஏழைகளுக்கு அன்னதானம் அப்படிங்கிறது பண்ணுங்க. அதே மாதிரி பதினாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி வருது. கிருஷ்ண பகவானுக்கு வெண்ணெய் நெய்வேத்தியமாக படைச்சி கிருஷ்ண பகவானை வணங்குங்க. இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி வணங்குங்க. அதே மாதிரி மிதுனம் ராசியில் சுக்கிரன் இந்த ஒரு மாதம் முழுக்க இருக்க போகிறாரு. அதாவது குருவோடைய சேர்ந்து சுக்கிரனும் இருக்கார் அப்படிங்கும்போது இதுவும் ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறது தான். கவலைப்பட தேவை கிடையாது. மிக அற்புதமான ஒரு காலகட்டம் உங்களுக்கு வரும். எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. அஷ்டமத்தில் சுக்கிர பகவான் இருந்தாலும் கூட அவர் உங்களுக்கு நல்லது பார்த்துப்பார். எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியது கிடையாது.
அஷ்டமத்தில் சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கிறாங்க. இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்தாது. என்னது ஒரு விஷயம் அப்படின்னா, கால்நடை வளர்க்குறவங்க கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சு வளர்த்துக்கணும். அது மட்டும் தான் முக்கியமான விஷயம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் இந்த விநாயகர் கவசம் அப்படிங்கிறத வீட்டில் படிச்சுக்கிட்டே இருங்க. மிகச்சிறந்தது ஒரு மாதமாக இந்த ஒரு ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது இருக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே அமையும். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் இருந்துச்சு அப்படின்னா மனசில் முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த ஆறு எழுத்து மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இப்படி பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனசில் நீங்கள் நினச்ச விஷயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். சரி, ஓகேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.